ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து எத்தனையோ முறையெல்லாம் வந்து செஞ்சுருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். என்னடா இது புதுசாக இருக்குது, இதெல்லாம் வே இதெல்லாம் நம்ம செஞ்ச கஷ்டம் தீருமா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது தோணுங்க. ஏன்னா எனக்குமே இதை தெரிஞ்சுக்கும் போது கொஞ்சம் சிரிப்பாகவும் வந்துச்சு. இப்படியெல்லாம் செஞ்சாலா கஷ்டம் தீரும், இப்படியெல்லாமா சொல்லி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குமே தோணுச்சு. ஆனால் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா எ எப்படிடா சரியாகும் சரியாகும் என்ன விஷயம் சரியாகுன்ற மாதிரி நம்ம ஓடிட்டே இருக்கோம் ஒரு ஒரு சொல்யூஷனை தேடி. ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக சஜஸ்ட் பண்ணுறாங்க, இதை செஞ்சால் கண்டிப்பாக சரி ஆகிடும் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனும் உங்ககிட்டயே சொல்லிடலாமே அப்படிங்கிறதான். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப கஷ்டமே இல்லாத ஒரு முறை. மெயினாக ரூல்ஸ் ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக செய்ய வேண்டிய ஒரு முறை தான். அந்த மாதிரி செய்கிறது தான் இப்போ எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் அந்த மாதிரி முறை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. ஆறாம் தேதி பஞ்சமி வருது. ஐந்தாம் தேதியோடு நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம சேனலை இந்த அஞ்சு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர், இது எல்லாமே வந்து நல்லாவே தெரியுங்க. ஸோ நீங்கள் வீடியோவுக்கு புதுசு, எனக்கு இதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது, நான் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், எனக்கும் பேர் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். பேர் கொடுக்குறவங்க அவசியம் உங்கள் ஊர் பேர் போட்டு அனுப்புங்க. எந்த ஊரில் இப்போ இருக்கீங்களோ அந்த ஊர் பேர் கண்டிப்பாக போடுங்க. அதே போல் கடைசி மூன்று நாள் அப்படிங்கும் போது எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க சீக்கிரம் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி. அதனால் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறதுக்கு எதாவது இஷ்யூஸ் இருக்குது, சர்வர் இஷ்யூஸ் வருது, ஒரு சிலருக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம். வந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், நான் ஆல்டர்னேட்டிவ் நம்பரும் உங்களுக்கு தரேன் நான். சரிங்களா? இன்றைக்கி ஒரு சிஸ்டர் சூப்பரான ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க, ரொம்ப சந்தோஷத்தோட உங்ககிட்ட சொல்ல சொல்லி என்னங்கிறத கேட்டுட்டு நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்க நீங்க அந்த சேனல் நான் ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து நிஜமாவே miracles மேல miracles ஆயிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு நான் உங்களுக்கு இது பண்ண நிறைய பேருக்கு நல்லதா இருக்குங்க சிஸ்டர். எங்க அண்ணா கூட லங்ஸ்ல வந்து இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னு ஒன்பது பஞ்சமிக்கு கொடுத்தேன். அண்ணா அப்புறமா நல்லா ஆயிட்டாரு. பட் ரெண்டு வருஷமா அவரு இந்த இது கூட டயட் கூட ஃபாலோ பண்ணலைங்க சிஸ்டர். கிரியேட்டினைன் எல்லாம் ஜாஸ்தியா இருந்தது. எல்லாமே எவ்வளோ நல்லா ஒன்பது பஞ்சமிக்கு கொடுக்கறதுக்குள்ளேயே அவருக்கு நல்ல நிவாரணம் ஆயிடுச்சுங்க சிஸ்டர். உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும் சிஸ்டர். நீங்க இந்த மாதிரி சித்தரையாவையும் அம்மாவையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி நான் வந்து ரொம்ப படுத்த படுக்கையா இருக்கும்போதெல்லாம் ஃபாலோ பண்ணேன். அந்த டைம் தான் எனக்கு ரொம்பவே நான் ஆச்சரியமா இருக்கு. உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் சிஸ்டர். இந்த மாதிரி எவ்வளோ பேருக்கு நீங்க நல்லது பண்ணிட்டு இருக்கீங்க.
நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் sister. Thank you, thank you so much sister. உங்க வார்த்தை கேட்கும் போதே நம்மளுக்கு அவ்வளோ நிஜமாவே ஆயிடுமா ஆயிடுமா ஆயிடும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பாசிட்டிவா தான் ஃபீல் ஆகுதுங்க சிஸ்டர். ரொம்ப ரொம்ப thank you sister. நீங்க.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு ரொம்ப முடியாத சுச்சுவேஷன்லாம் நிறைய சுச்சுவேஷனில் நான் மூலிகை கொடுத்து டக்கு டக்குன்னு நடந்திருக்கு. அவங்களுக்கு சரியாகி அவங்க ஏகப்பட்ட பேத்துக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனலோட ஸ்பெஷலே அதுதான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் பண்ணுறீங்க நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு கேட்குது, நீங்கள் அதை வந்து மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணி ரெஃபரல் மூலமாக வந்தது தான் இவ்வளோ பேர் இந்த அஞ்சு வருஷத்தில் இவ்வளோ பேர் அவ்வளோ அப்படி தான் வந்தாங்க. ஸோ நீங்கள் வராகி அம்மனுக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்தரையாவுக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இந்த ஒன்பது பஞ்சமினா என்ன, ஒன்பது பஞ்சமிக்கு அவசியம் கொடுக்கணுமா? ஒன்பது பஞ்சமிங்கிறது மேக்ஸிமம் லிமிட். அது அதாவது வருஷக்கணக்கில் ரொம்ப வருஷமாக பிரச்சனை சரியாகாதவங்களுக்கெல்லாம் கூட அந்த ஒன்பது பஞ்சமி முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக நடந்துடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கப்போ அந்த ஒன்பது பஞ்சமி சில பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. வேண்டிட்டு பண்ணுறவங்க கூட இருக்காங்க, ஒன்பது பஞ்சமிக்குள்ளே முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஏகப்பட்ட பேர்த்துக்கு ஒன்று ரெண்டு பஞ்சமிலேயே ஒன்று ரெண்டு மூணுங்கும் போதே அது முடிஞ்சிருது. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஒரு பஞ்சமிலே அந்த பஞ்சமி முடியறக்குள்ளேயே அடுத்த பஞ்சமிக்கு வேற ஒரு ரீசன் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு ஏகப்பட்ட பேர்த்துக்கு முடிஞ்சிட்டே இருக்குது. அது நம்ம சேனல் நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். பஞ்சமியில் நடக்கிற இந்த மிராக்கிள் எல்லாத்துக்கும் போய் சேரணும், அது மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? ஆச்சரியமாக இருக்குன்னு சொன்னோன்னே என்ன காலை காமிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி டவுட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த காலால் தான் நம்ம அந்த வழிபாடு அப்படிங்கிறது பண்ண போகிறோம். அந்த பாதத்தை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அது மாதிரியான ஒரு விஷயந்தான். உங்களோட இஷ்ட தெய்வம் குலதெய்வம் நல்லா வேண்டிக்கோங்க. இது முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் கோவில் இருந்துச்சுன்னா விநாயகர் கோவிலில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே விநாயகர் வச்சுருக்கீங்கன்னா அவரை நினச்சி நீங்கள் வீட்டில் கூட இந்த விஷயத்த செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயம் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டுங்க புத்திசமில் இதை ரொம்ப பவர்ஃபுல் சொல்லியிருக்காங்க. புத்திசமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன விஷயம் செஞ்சும் சரியாகலைன்னா இதை செய்யுங்க சரியாகுன்ற மாதிரி புத்தர் நிறைய இடத்துல இதை சஜஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய குறிப்புகள் sithargal குறிப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது செய்யறதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் இது சாப்பிடணும் அது சாப்பிடணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதாமாங்க. ஜஸ்ட் சிம்பிளாக நீங்கள் செஞ்சாலே போதும். என்ன பண்ணணும்னா நம்மளோட வலது கால் இருக்கு இல்லையா, நம்மளோட ரெண்டு காலில் வலது காலோட விரல்களுக்கு கீழே எழுதணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு பிக்சர் காமிக்கிறேன். எக்ஸாக்டாக எந்த இடத்துல நம்ம எழுதணும் அந்த இடத்துல எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிவப்பு நிற பேனா எடுத்துட்டு நமக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அது வந்துட்டு அந்த இடத்துல நம்ம எழுத வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா இந்த இடத்துல சரிங்களா, வலதுகால் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வலது காலில் இதை செய்யணுங்க. வலது காலில் இந்த இடத்துல தான் நம்ம எழுதணும். எழுதணும்னா ஒரு வரியில் எழுதணும். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்த ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. உங்களுக்கு வேலை வேணும்னா நீடு ஜாப் அப்படிங்கிறத ரெட் கலர் பேனாவால் தான் எழுதணும். வேறு கலர் யூஸ் பண்ணக்கூடாது. சிவப்பு நிற பேனாவால் நீடு ஜாப் அப்படிங்கிறத ஒரு லைனில் நீங்கள் அதை எழுதிக்கணும் சரிங்களா. இதை வந்து எழுதியாச்சு. அடுத்து வேறு ஏதாவது விஷயம் உங்களுக்கு நடக்கணுமா, தோஷம்ங்க மெயினாக இதில் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது கிரகத்தினால நவகிரகத்தினால ஏற்படுற தோஷமாகட்டும், பர்சனலாக உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் செவ்வாய் தோஷம், சூரிய தோஷம், இப்படி என்ன தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்தை கம்ப்ளீட்டாக அதை நிவர்த்தி பண்ணுமா. அதனால தோஷத்துக்கெல்லாம் கூட இந்த முறையை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்யாணம் வேணுமா, பணம் வேணுமா, என்ன வேணுமானாலும் அந்த ஒரே ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு நினச்சிட்டு நீங்கள் காலில் இப்படி எழுதிக்கணும். சரிங்களா? நீங்களே உங்கள் கையால் எழுதலாம். எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணுமா, நல்லா உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஒரு காலை தரையில் ஒரு ஏழு முறை தட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தூசு தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தரையில் ஒரு ஏழு வாட்டி தட்டுனா போதும், நம்ம கஷ்டங்கள் இப்படி சரியாகும்னு சொல்லியிருக்காங்க. என்னடா இது புதுசாக இருக்குது, தரையில் தட்டினாலே கஷ்டம் சரியாகுமான்னு. சும்மா சாதாரணமாக தட்டக்கூடாதுங்க. அது கூடவே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அது இந்த வார்த்தை தாங்க ஹைலைட்டே இதில். இந்த வார்த்தையை சொன்னாலே அது எந்த விஷயமா இருந்தாலும் தவிடு பொடியாக்குமா. அதனால தான் தரையில் தட்ட சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன் எப்படி சொல்லணும்னு. ஷன சிம்போ சிம்ஹா. சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், ஷன சிம்போ சிம்ஹா. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த வார்த்தையை நீங்கள் உங்கள் காலை வந்து தரையில் தட்ட சொன்ன இல்லையா, ஒரு ஏழு வாட்டி தட்டணும். உங்கள் பிரச்சனையை காலில் எழுதிட்டு அந்த வலது காலை ஒரு காலை மட்டும்தான் தட்டணும். தட்டும் போது ஏழு வாட்டி, ஒரு வாட்டிக்கு ஒரு வாட்டி இந்த பேரையும் சொல்லணும். அதாவது இந்த ஒரு இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஒரு பெயர்னு சொல்லலாம், அல்லது ஒரு மந்திரம்னு சொல்லலாம். இந்த வார்த்தைக்கு ஒரு பவர் இருக்காமாங்க. அதனால் நீங்கள் ஒரு வாட்டி தட்டும்போது இந்த பேரையும் சேர்த்து சொல்லணும். ஏழு வாட்டியா ஏழு வாட்டி இந்த பேர் சொல்லணும். அவ்வளவுதான், வேறு ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டாம். இது உங்களோட இஷ்ட தெய்வம் யாரோ அந்த இஷ்ட தெய்வத்தை முன்னாடி செய்யறது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு VarahiAmman பிடிக்குமா, முருகர் பிடிக்குமா, விநாயகர் பிடிக்குமா, விநாயகர் கோவிலில் செய்யறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. இஷ்ட தெய்வத்தை முன்னாடி செய்யறது இன்னும் கூடுதல் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. இதை ஸ்டார்ட் பண்ணும்போதே குலதெய்வத்தையும் மனசார நினச்சிட்டு இதை செய்யணும். இதெல்லாம் வந்துட்டு நம்பிக்கையோட செஞ்சவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நமக்கு இதெல்லாம் தெரியாது, இப்படியெல்லாம் செஞ்சால் கஷ்டம் தீருமான்னு. ஆனால் இதெல்லாம் புத்திசமில் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இதை செய்யுங்க. சிவப்பு நிற பேனா தான் இதுக்கு யூஸ் பண்ணணும், அதை நீங்கள் மறந்துடாதீங்க. வலது காலில் தான் எழுதணும், அதையும் மறந்துடாதீங்க. இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே நாளில் செஞ்சால் உடனே கஷ்டம் தீருமான்னு கேட்டால் அப்படி நான் சொல்ல மாட்டேன். இது குறைஞ்சது ஒரு ஏழு நாளைக்காச்சும் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நல்ல நாள்னா புதன்கிழமை அன்னைக்கு பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். வீடியோ பார்க்குறவங்க இந்த முறையை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா ஒன்றா காலையில் பண்ணுங்கள், இல்லை ஈவினிங் அந்த நாள் முடியறக்குள்ளவாச்சு இதை நீங்கள் செய்யணும். கோயிலுக்கு போய் செய்கிறதா இருந்தால் அந்த சுவாமியை கும்பிட்டு அந்த சுவாமி பக்கத்தில் நின்று காலை ஒரு ஏழு வாட்டி தட்டிட்டு இப்படி வந்துருங்க. இல்லை நீங்கள் வீட்டில் இருந்து செய்கிறீங்கன்னா சுவாமியை கும்பிட்டு சுவாமி படத்துக்கு முன்னாடி நின்று ஒரு ஏழு வாட்டி காலை தட்டுங்க. நீங்கள் பூஜை அறைக்கு போக முடியாத சுச்சுவேஷனாக இருந்துச்சுன்னா ஒரு கிழக்கு பக்கமாக நின்று இப்படி தட்டணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு ரூல்ஸ் கிடையாது. அதனால நீங்கள் வீட்டில் இருந்து ஒரு கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ பார்த்து நின்று கூட எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனசில் நிறுத்திட்டு இப்படி தட்டுனா போதும். அந்த வார்த்தையை கண்டிப்பாக சொல்லணும், அதுதான் மெயின்.
ஏழு நாள் செஞ்சு பாருங்கள். ஏழு நாளுக்குள்ளேயே நீங்கள் கேட்குற விஷயம் நடந்திருக்குமாமாங்க. அவ்வளோ பவர்ஃபுல். ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்லாம் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஈஸியான மெத்தட்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வேலை செய்யுதுன்னு எனக்கு சொல்லுங்கள். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.